வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், அது கல்வி சார்ந்த அதிர்வு, பொருளாதார சார்ந்த அதிர்வு, சமூக அந்தஸ்து சார்ந்த அதிர்வு, அதுக்கடுத்து உடல் சார்ந்த நோயினால் உடலில் ஏற்பட்ட பாதிப்பு, அதனால் வரக்கூடிய அதிர்ச்சி, அல்லது ஹார்ட் அட்டாக் பற்றியான செய்திகளை கேள்விப்பட்டிருக்கலாம், தன்னுடைய நெருங்கிய உறவினருக்கு இது மாதிரிலாம் இருக்கலாம். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால், இந்த பிரச்சனையை கண்டறிந்து இந்த பிரச்சனை அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது என்பதை உளவியல் ரீதியாக கண்டறிந்து மாற்ற முடியுமே தவிர, அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு அட்வைஸ் பண்ணுறதோ அல்லது இதெல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லி ஆறுதல் கொடுக்கறதோ அந்த பிரச்சனையை தீர்க்காது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வியல் அதிர்ச்சி என்பது அவர்கள் சொல்லக்கூடியது 20% இருக்கும், சொல்லக்கூடாத, சொல்ல முடியாத, சொல்ல தெரியாதவை 80% பாதிப்பாக இருக்கும். இதுதான் அவர்களுக்கு இந்த ட்ரூமான்னு சொல்லக்கூடிய அதிர்ச்சியாக மாறுறது. இதை மாற்றுவதற்கு தான் எங்களுடைய MSK life clinic foundation பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் ஒன்றிணைந்து accumulated fact, accumulated truth, accumulated pain, accumulated deception, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் ஒரு மனிதனை இந்த மாதிரி உடல் ரீதியான தளர்ச்சி அடைவில் ஏற்படுத்தி அவருடைய செயல்நிலையை முற்றுமாக நிறுத்திவிடும். இதை மாற்றுவது என்பது நீங்கள் கேள்வி கேட்டு நாங்கள் பதில் சொல்கிற மாதிரி கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையோடு நாங்கள் பயணித்து தான் அதை குணப்படுத்த முடியும். இதற்கான கால அளவு என்பது மினிமம் 3 மாதங்கள் வரை தேவைப்படும். அதை பொறுத்து, அவர்களுடைய தீவிரத்தன்மை பொறுத்து கால அளவு மாறலாம்.